ஓம் சக்தி. சக்திகளே, இந்த இன்னல் தீர்க்கும் இருமுடி இது வந்துங்க என்னுடைய நண்பர் ஜெயபிரகாஷ், கனடாவை சேர்ந்தவர். அவர் பத்து நாளைக்கு முன்னால் தான் சொன்னார். சென்ற வருடம் இருமுடி கட்டி அதை தூக்கி தோலில் வைக்கும் பொழுது அந்த இருமுடி அப்படியே துடிக்குதுங்களாமா. இப்போ பார்த்தீங்களா, முதலே சொன்ன பாருங்க, அதில் நம்ம இருமுடியை கட்டி பொட்டு வச்ச உடனேயுமே ஆதிபராசக்தி வந்து அதில் உட்காந்துக்குது, ஆதிபராசக்தி எழுந்தருளுகிறது அந்த இருமுடியில். அதனால நீ அதை வீட்டில் வச்சு காலையிலையும் மாலையிலையுமே குளிச்சுட்டு வந்த உடனேயுமே அதுக்கு தீப தூபம் காட்டி உன்னுடைய வேண்டுதலை எல்லாம் அதுக்கிட்ட சொல்லி உளுந்து கும்பிடு, அதை வச்சு கூட்டு வழிபாடு செய்யி அதில் அநேக நன்மைகள் கிடைக்கும் அப்படின்லாம் சொன்ன இல்லைங்களா சக்தியில. அது எவ்வளோ உண்மை பார்த்தீங்களா? அந்த இருமுடி வந்துங்க ஆதிபர சக்தி உறையும் இடம் இடம். அதனால் அதை கண்டிப்பாக நம்ம நல்ல முறையில் பாதுகாக்கணும். ஏனோ தானோன்னு அலட்சியமாக இருக்கக்கூடாது சக்தியில். சரி, இந்த இருமுடி சக்தி மாலை போட்டுக்கிறோம். பெரும்பாலானவர்கள் அம்மா சொல்கிற மாதிரி செய்வதே இல்லை, முறைப்படி விரதம் இருக்கிறது இல்லை. சக்தி மாலை போட்டுக்கிட்டு எப்பவும் போல எல்லாம் பேசுகிறோம். அப்படி இருக்கக்கூடாது. முடிந்தவரை மௌனமாக இருக்கணும். அம்மாவை பற்றி பேசலாம், பிரச்சாரம் பண்ணலாம், தொண்டு செய்யலாம். கண்ட நாயம் பேசக்கூடாது. சீரியலெல்லாம் பார்க்கக்கூடாது, டிவி சீரியல் கண்ட பேப்பரில் படிச்சுட்டு இருக்கக்கூடாது, மேகசின் கண்டதெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா மனநிலை கெடும். அது மட்டும் இல்லை சக்தியில் அம்மா சொல்லிக்கிறாங்க, இந்த சக்தி மாலை அணிந்த சமயங்களில் உன்னோடு சேர்ந்து அந்த பகுதியில் சக்தி மாலை அணிந்தவர்கள் எல்லாம் ஒரு குரூப்பாக சேர்ந்துக்கிட்டு வீடு வீடாக போய், அதாவது மா மாலை அணிந்தவர்கள் வீட்டுக்கு போய் முதல்ல திருஷ்டி கழிச்சிட்டு உள்ளே போகிறீங்க. உள்ளே போய் அந்த குடும்பம் நலமுடன் வளம் பெற வேண்டும்னு சங்கல்பம் பண்ணி குரு நூற்றி எட்டு அம்மா நூற்றி எட்டு சொல்லி சிறிய அளவில் வழிபாடு செஞ்சுட்டு அவங்க கொடுக்கறத சாப்பிட்டு வா அப்படின்னு அம்மா சொல்லியிருக்கு. அவ என்ன கொடுத்தாலும் சரி, சாப்பாடு போட்டால் சாப்பிடு, டிஃபன் கொடுத்தாலும் சாப்பிடு, ட்ரிங்க்ஸ் கொடுத்தாலும் சாப்பிடு, எது வேணாலும் சாப்பிடு, கூல்ட்ரிங்க்ஸ். இது ஏன் அம்மா சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் இருமுடியை கொண்டு போய் செலுத்தின பின்னால் தான் அம்மா நம்மளுக்கு அருளை கொடுக்கணுங்கிற அவசியம் அம்மாளுக்கு இல்லை. சக்தி மாலை அணிந்து முறைப்படி இந்த மாதிரி செய்யும் பொழுதே நம்மளுடைய குறைகள் எல்லாம் நீங்குகிறது, நம்முடைய வேண்டுதல் நிறைவேறுகிறது. இருமுடி செலுத்துறதுக்கு முன்னாலேயே இதுதான் சக்தி உண்மை. இதுக்கு ஆதாரம் இருக்குது. எப்படின்னாங்க, தஞ்சாவூர் மாவட்டத்தை தஞ்சாவூரை சேர்ந்த ஒரு பெண், அவங்க பேர் தனலட்சுமி.
அவங்க சக்தி மாலை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, போட்டு விரதம் இருக்கிறாங்க. அவருடைய கனவில் நம் குரு பகவான் போய், மகளே, நாளை காலை திண்டுக்கல் நாகல் நகரில் உள்ள வள்ளியம்மை என்ற பெண்ணை போய் பார், உத்தரவு அப்படின்ட்டு மறைச்சிட்டாங்க. எப்படிங்க? நாளை காலை திண்டுக்கல் நாகல் நகரில் உள்ள வள்ளியம்மை என்ற பெண்ணை போய் பார், உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாங்க. இந்த அம்மாவை எந்திரிச்சு உடனே நல்லா ஞாபகப்படுத்தி வச்சுக்கிச்சு. அடுத்த நாள் காலையில் இந்த அம்மா திண்டுக்கல் வந்தாங்க. இவங்க இது வரைக்கும் திண்டுக்கலே வந்ததில்லை. வந்து பஸ் ஸ்டாண்டில் விசாரிக்க கேட்டு அந்த நாகல் நகங்கிறது பக்கம் தானுங்க, ஒரு கிலோமீட்டர்னு ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு போங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் அதே மாதிரி ஆட்டோவில் போய் அங்கே இறங்குனாங்க. அங்கே இறங்கி விசாரிக்கும் பொழுது வள்ளியம்மைங்கிறது யாருன்னு கேட்டால், அந்த ஆதிவாசி மன்றம் இருக்குது பாருங்க, அந்த மன்றத்துக்கு அடுத்த வீடு அவங்களுதுங்க, அவங்களும் உங்களை மாதிரியே இப்போ சக்தி மாலை போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அதே மாதிரி அந்த அம்மா அவங்க வீட்டுக்கு போய் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு இப்படி அம்மா கனவுலன்னு சொன்னாங்க, அதனால அவங்க பார்க்க வந்தேன்னு சொல்லாம அந்த வள்ளியம்மைக்கு ஒரே ஆச்சரியம், ஒரே ஆனந்தம். பலமாக வரவேற்பு பண்ணி வடவாசத்தோட வடை பாயசத்தோட சாப்பாடு போட்டு எல்லாம் தயார் பண்ணி சாப்பாடு விருந்து போட்டாங்க. அந்த அம்மாவும் சாப்பிட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒருத்தருக்கு தங்களுடைய குடும்பத்தை பற்றி அளவலாவிக்கிறாங்க. அப்போ அந்த வள்ளியம்மை என்ற பெண் சொல்கிறார், என்னுடைய கணவர் சில ஆண்டுகளுக்கு முன்னால் இறந்து விட்டார். ஏன்னா பெருசாலாம் ஒன்றும் படிக்கலைங்க, அதெல்லாம் எனக்கு வேலை வெட்டியெல்லாம் ஒன்றும் கிடைக்கல. எனக்கு பத்து வயசுல ஒரு பையன் இருக்கிறான். வருமானத்துக்கு எங்களுக்கு வழியும் இல்லை, சோத்துக்கே வழி இல்லை. என்ன செய்வோம்? எங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு இருந்தது. அந்த வீட்டை விற்று அந்த பணத்தை யாராவது நல்லவங்ககிட்ட தெரிஞ்சவங்ககிட்ட வட்டிக்கு கொடுத்துட்டா அந்த வட்டி பணத்தை வச்சு நம்ம மாதம் மாதம் பொழைச்சிக்கலாம் செலவு பண்ணி அப்படின்னு நாங்கள் ஒரு யோசனை பண்ணி அதே மாதிரி எங்கள் பூர்வீக வீட்டை விற்று அந்த பணத்தை எங்களுடைய உறவினர் ஒருத்தர்கிட்ட ரொம்ப வசதியான அவர்கிட்ட கொடுத்த சக்தி அந்த பையன் வாங்கிக்கிட்டு ஒரு ரெண்டு மாதம்தான் வட்டி பணம் கொடுத்தான். அப்புறம் கொடுக்கவே இல்லை. போய் கேட்டால் மிரட்டுறான். அவன் ரொம்ப ரவுடித்தனமான மிகப்பெரிய ஆள் வேற. ரொம்ப குறும்பு பண்ணினா ரொம்ப வந்து இம்சை பண்ணினா பையனை கொன்று ஓடுன்னு சொல்லி மிரட்டுறானுங்க. நான் என்ன பண்ணிட்டு நானும் எத்தனையோ வந்து சொல்லி பார்த்தேன், யாருனாலையுமே அவங்ககிட்ட இருந்த பணத்தை வாங்கி கொடுக்க முடியல. எல்லாரும் ஒதுங்கிக்கிறாங்க. எத்தனையோ கோயிலுக்கும் போனேன். கடைசியாக இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அம்மாவுடைய பக்தர்கள் சொன்னாங்க, நீ வந்து மேல்மருவத்தூருக்கு சக்தி மாலை அணிந்து இருமுடி கொண்டுக்கிட்டு வா, அம்மா உனக்கு அந்த பணத்தை வாங்கி கொடுத்துன்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் தானுங்க நான் வந்து இப்போ சக்தி மாலை போட்டிருக்கிறேன், இதானுங்க முதல் வருஷம் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது.
சொல்லி முடிச்ச ஒரு அஞ்சு நிமிஷம் தானுங்க இருக்கு. அந்த வீட்டு முன்னால ஒரு புல்லட்டு பைக் வந்து நிக்குது தட தடன். அதிலிருந்து வாட்ட சாட்டமான ஒரு மனிதன் இறங்கி வருகிறான். இறங்கி வந்தோடனே அவன் கையில் ஒரு பை இருக்குது. அந்த முடிச்சு போட்ட அந்த பைய அந்த வள்ளியம்மா முன்னால வீசி எறிகிறான். வீசி எரிஞ்சிட்டு சொல்றா, இந்தா நீ கொடுத்த பணமும் அதுக்கு உண்டான வட்டி பணம் இதுல இருக்குது இன்னைக்கு தேதி வரைக்கும். நீ எந்த சாமியை கும்பிட்றையோ என்ன கர்மமோ தெரியல, அது என்ன தூங்கவே விட மாட்டேங்குது, தோர்த்த தோர்த்தம் தோர்த்தது, அதான் கொண்டு வந்து கொடுத்தேன் அப்படின்னு போட்டு அடுத்த பதில கூட எதிர்பார்க்காம அவன் பைக்கு தூக்கிட்டு போயிட்டானுங்க. இந்த வள்ளியம்மை அந்த பையை திறந்து பார்த்தா அவன் சொன்ன மாதிரியே இவங்க கொடுத்த அசல் பணம், இன்றைய தேதி வரை உண்டான வட்டி பணம் எல்லாம் இருக்குதுங்க. எப்படி பார்த்தீங்களா? இந்த இன்னல் தீர்க்கும் இருமுடி, இருமுடியே ஒன்றும் கட்டலிங்க. அந்த அம்மா சக்தி மாலை போட்டிருக்குது. அம்மா சொன்ன முறைப்படி இது ஒன்றும் அடுத்த வீட்டுக்கெல்லாம் போய் சிறிய அளவில் வழிபாடு செஞ்சு இந்த மாதிரிலாம் கலந்துக்கல. ஆனால் அவங்க தெரியாது அது. ஆனால் அம்மா என்ன பண்றாங்க, அதுக்கு ஏற்கனவே தன்னுடைய பக்தனாக இருக்கும் பக் அந்த தனலட்சுமி மூலியமா கனவுல போய் சொல்லி அந்த தனலட்சுமி வந்து இவங்க வீட்டுல சாப்பிட சக்தி மாலை அணிந்த அந்த சக்தி, சக்தி மாலை அணிஞ்சவங்களை என்ன சொல்லி கூப்பிடுறோம், சக்தின்னு கூப்பிடுறோம் இல்லைங்களா? ஆதிபரா சக்தி வீட்டுக்கு வந்தா கஷ்டம் இருக்குங்களா? காணாம போயிருமில்லங்க. அந்த அடிப்படை தானுங்க. தனலட்சுமி வந்து இவங்க வீட்டுல சாப்பிட்டோன்னுமே அந்த வினை நீங்கி இவர்களுக்கு அந்த வராக்கடன் வந்து சேர்ந்தது. எப்படி பார்த்தீங்களா? அம்மாவுடைய இன்னல் தீர்க்கும் இருமுடி. ஓம் சக்தி.